வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி ஒன்பது. பெண் விழைந்து பின் செலினும் தன் செலவிற் குன்றாமை, கண் விழைந்து கை உறினும் காதல் பொருட்கின்மை, மண் விழுந்து வாழ்நாள் மதியாமை இம்மூன்றும் நுண்விழைந்த நூலவர் நோக்கு. விளக்கம்: விரும்பி வந்தாலும் தவறென்று தெரிந்தால் தவிர்த்து விடுவதும், பிறர் பொருள் மீது ஆசைப்படாமல் வாழ்தலும், வாழ்கின்ற காலத்தை கணக்கிடாமல் வாழ்வதும் கற்றவர்கள் சிறப்பாகும். இரலீனும் எண்ணாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை எனுஞ் செருக்கு. பிறர் பொருள் மீது விருப்பம் கொள்வது அழிவைத் தரும், அப்படி இல்லாமல் வாழ்வது பெருமை தரும் என்கிறார் தெய்வப் புலவர் வள்ளுவர். ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு விடுதியில் தங்கி வேலைக்கு சென்று வந்தார் அந்த நபர். தன் அத்தியாவசிய தேவைக்கு கூட எந்த பொருட்களும் வாங்காமல் விடுதியில் உள்ள மற்றவர்கள் பொருட்களை உபயோகிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார் அவர். ஆரம்பத்தில் விடுதியில் இருந்த மற்றவர்கள் இதை எதிர்த்தாலும் பின்னர் அதுவே பழகிப்போய் போனால் போகட்டும் என்று விட்டுவிட்டார்கள். இவருடன் தங்கியிருந்தவர்கள் தங்கள் வருமானத்தை மிகவும் சிக்கனமாக செலவழித்து தங்கள் குடும்பத்தினருக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர் அதையும் செய்யாமல் தனக்கெனவும் செலவு செய்து கொள்ளாமல் நன்றாக வெளியே சென்று சாப்பிடுவதும் திரையரங்குகளில் திரைப்படம் பார்ப்பதுமாக பொழுதை கழித்து வந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு சாப்பிட்ட உணவு ஒப்புக்கொள்ளாமல் உடல் நலம் சரியில்லாமல் போனது. அப்போதும் பாருங்கள், மனிதர் மருத்துவரிடம் செல்லாமல் பக்கத்து அறையில் உள்ளவர் சென்ற வாரம் இதே போல் உடல் நலம் பாதிக்கப்பட்ட போது எடுத்துக்கொண்ட மருந்தில் மிச்சம் இருந்ததை எடுத்து சாப்பிட்டார். அவ்வளவுதான், பிரச்சனை மேலும் அதிகரித்து நடமாடக்கூட முடியாமல் போய்விட அவரை மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு அவர் குடும்பத்தினருக்கு தகவல் சொல்லி அனுப்பினார்கள். இப்படிப்பட்ட நபர்களுக்கு குடும்பத்திடமோ மற்ற நபர்களிடமிருந்தோ எந்த விதத்தில் வரவேற்பிருக்கும் என்பதை நான் சொல்லவும் வேண்டுமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. ஆசை என்பது வளர்ச்சிக்கு வித்திடும், பேராசை என்பது நம்மை வீழ்த்தி சாய்த்துவிடும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.